இனிமேலும் இது ஒரு ரகசியமல்ல நண்பர்களே. சாத்தானும் அவனது பேய்களும் கடல்களில் இருந்துதான் செயல்படுகின்றன என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. பைபிள் இதை பற்றி தெளிவாக கூறுகிறது. வெளிப்படுத்துதல் புத்தகம் அதிகாரம் பன்னிரண்டு வசனங்கள் ஏழு முதல் ஒன்பது வரை லூசிபர் என்ற சாத்தானின் வீழ்ச்சி மற்றும் பிரதான தூதன் மிகாவேல் அவனையும் அவனது சகாக்களையும் நமது கிரகத்தின் நீரின் மேல் எவ்வாறு வீழ்த்தினார் என்பதையும் பற்றி பேசுகிறது. அதே புத்தகத்தின் பதினாறாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு வரையிலான வசனங்களில் ஒரு தேவதூதன் கடல்களில் கோப கலசத்தை ஊற்றினார் என்றும் அதனால் தண்ணீர் இரத்தமாக மாறி அந்த பேய்கள் உட்பட கடல்களின் அனைத்து உயிரினங்களையும் கொன்று போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். பிறகு மற்றொரு தேவதூதன் இந்த பேய்கள் விசுவாசிகள் மற்றும் தீர்க்கதரிசிகளின் இரத்தத்தை சிந்தியதால் அவர்கள் அந்த தண்டனைக்கு உகந்தவர்கள்தான் என்று கூறி கடவுளை புகழ்வதை கேட்கிறோம். மேலும் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் கடவுளின் புதிய பூமியில் சமுத்திரம் காணப்படவில்லை என்று கூறும் வசனத்துடன் தொடங்குகிறது. யூஎஃப்ஓக்களை நேரில் கண்ட பலர் அவைகள் கடல்களிலிருந்து வெளிவருவதாக சாட்சியம் கூறுகிறார்கள். இந்த பேய்கள் தங்கள் வீழ்ச்சிக்கு முற்பட்ட நாட்களில் சுவர்க்கத்தில் இருந்ததால் தான் இந்த உயரிய தொழில்நுட்பம் அவர்களிடம் உள்ளது என்பது எனது கூற்று. யோகா புகழ் பதஞ்சலி போன்ற முனிவர்கள் மற்றும் மனித வரலாற்றில் தாக்கத்தை ஏற்படுத்திய கங்கா தேவி போன்ற நீர்க்கன்னியர் கூட சாத்தானின் நீர்நிறை படுகுழியிலிருந்து வந்த அதே பேய்கள் தான் நண்பர்களே. இவ்வாறாக நான் புள்ளிகளை இணைத்து முழு கதையையும் உங்கள் முன் வைக்கும் போது பிரதான ஊடகங்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் மற்றும் சமூக தளங்கள் வேற்றுக்கிரகவாசிகள் என்று அழைக்கப்படும் இந்த பேய்கள் வேறொரு விண்மீன் மண்டலத்திலிருந்து வருகிறார்கள் என்று கூறி மக்களை தவறாக வழி நடத்துகிறார்கள். அவர்களின் கூற்றுக்களுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை நண்பர்களே. இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளில் பெரும் கடல்களுடன் யூஎஃப்ஓக்களின் தொடர்பை அதிகமான மக்கள் அறிந்து வருகின்றனர். மேலும் அமெரிக்க காங்கிரஸ் பிரதிநிதி திரு டிம் பர்ச்செட் போன்ற சில முக்கிய நபர்கள் கூட கடலுக்கு அடியில் உள்ள வேற்றுக்கிரகவாசிகளின் தளங்களை பற்றி பேசுகிறார்கள். மேலும் அவை வேறு எங்கிருந்தும் அல்லாமல் நமது சொந்த கிரகத்திலிருந்துதான் வருகின்றன என்பதையும் ஒப்புக்கொள்கிறார்கள். இதோ அந்த காணொலியை சற்றே பாருங்கள்.
வேற்றுக்கிரகவாசிகள் இவங்க ஏன் நம்ம கிரகத்துல இருந்தே வந்திருக்க கூடாது? அவங்க நம்ம கிரகத்துல தான் வாழ்றாங்க. எத்தனை காலமா அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அவங்க வேற கிரகத்துல இருந்து வர்றாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா அது ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்கு அவங்க இங்க இருக்கிறாங்க, ஆழமான நீர்ப்பகுதிகள்ல. நம்ம வந்து கடலை விட நிலாவுடைய முகப்பரப்பை நம்ம நல்லா அறிஞ்சிருக்கிறோம். ஆனா இங்க என்ன நடக்குது? அஞ்சு ஆறு இடங்கள்ல இந்த ஆழமான நீர்ப்பரப்புல இருந்து யூஎஃப்ஓக்கள் வர்றதை அதிகமாக பார்த்துருக்குறோம். இதெல்லாம் எனக்குள்ள ஒரு கேள்வி எழுப்புது. நேவி ஆஃபீஸர்ஸ் என்கிட்ட சொல்றாங்க, நாங்கள் யூஎஃப்ஓ பார்த்தோம், அதை விரட்ட முயற்சித்தோம், ஆனால் அவங்க நூற்றுக்கணக்கான மைல் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பெஸ்ட் ஆஃப் the submarines கூட அதிகபட்சம் ஒரு நாற்பது மைல் ஸ்பீடு கூட போக முடியாது. இதை பற்றி பல கேள்விகள் உண்டு என் மனசுல. இப்போ அமெரிக்க காங்கிரஸ் ஏற்கனவே இந்த விஷயத்தில் சில உண்மை கண்டறியும் விசாரணைகளை கை கொண்டுள்ளது. மேலும் அவர்களின் அரசு இந்த விடயங்களை பொது மக்களிடமிருந்து மறைத்தது குறித்து அவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். இது மனித இனத்தின் பாதுகாப்புக்கே ஆபத்து என்பதை சுட்டிக்காட்டும் அவர்கள் அவர்களின் அரசாங்கம் இதை பற்றி ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் குரல் எழுப்புகிறார்கள். சமீபத்தில் செங்கடல் பகுதியில் ஒரு யூஎஃப்ஓ மீது ஹெல்ஃபயர் ஏவுகணையை ஏவியிருக்கிறார்கள். அந்த ஏவுகணை யூஎஃப்ஓவை சென்றடைந்த போது அந்த யூஎஃப்ஓ எதுவுமே நடக்காதது போல அந்த ஏவுகணையை திசை திருப்பிவிட்டு தனது போக்கில் தொடர்ந்து சென்றது. மற்றொரு சந்தர்ப்பத்தில் இந்த பேய்கள் ரஷ்ய அணுசக்தி கட்டுப்பாட்டு மையத்தின் அமைப்பை குழப்பி இவ்வுலகை மூன்றாம் உலகப் போரின் விளிம்பிற்கே கொண்டு வந்திருந்தன. அவர்களின் இத்தகைய திறன்களை பார்க்கும்போது மனிதர்களாகிய நாம் அவர்களுக்கு எதுவும் செய்யக்கூடிய நிலையில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் அவர்கள் மனித இனத்தை தாக்க மாட்டார்கள் என்றும் நான் நிச்சயமாக நம்புகிறேன். காரணம், அவர்களும் நம்முடன் நமது சிறிய கிரகத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதால் அணு ஆயுத போர் மூண்டு நம்மோடு சேர்ந்து ஒட்டுமொத்தமாக அழிந்து போவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதால் தான். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நமது பூமியில் சாத்தானுக்கு கடவுள் பணித்துள்ள வேலை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் பூமியில் கடவுளின் சொர்க்கத்தை போன்ற நிலையான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதன் மூலம் கடவுளுக்கும் அவரது தூதர்களுக்கும் தான் கடவுளை விட சிறந்த தலைவன் என்று தனது வீழ்ச்சிக்கு முன் கூறியதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதுதான். அதனால்தான் சாத்தான் நமது வரலாறு முழுவதிலும் சுமேரிய, அசிரிய, எகிப்திய, பாரசீக, இந்திய, கிரேக்க மற்றும் ரோம சாம்ராஜ்யங்களை எழுப்பினான். ஆனால் அவை அனைத்தும் சீட்டுக்கட்டுகள் போல சரிந்து விழுந்துவிட்டன. இன்றைக்கு அவனது நேரம் நெருங்கிவிட்டது. இந்த கட்டத்தில் அவன் ஒரு உலகளாவிய அரசாங்கத்தை உருவாக்க முயல்வான் என்று பைபிள் கூறுகிறது. அதனால்தான் இன்று உலகமயமாக்குதல் என்ற குளோபலைசேஷன் பற்றி இவ்வளவு சலசலப்பு உள்ளது. மேலும் இந்த கொள்கையை பிரச்சாரம் செய்யும் பண முதலைகள் தங்கள் ரகசிய சமூகங்களில் பிசாசை வணங்குகிறார்கள். ஆகவே அன்பான கிறிஸ்தவர்களே, தயவு செய்து உங்கள் பைபிளை நன்றாக படித்து கடவுளின் பெரிய திட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். இயேசுவுடன் நெருக்கமாக வாழுங்கள். பிரசங்கி ஒருவர் பிரபலமானவர் என்பதற்காக அவரை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.